இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களுடைய ஒவ்வொரு குணாதிசயமும் பொருந்திருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி இதெல்லாம் பஞ்சபூதங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய நெருப்பு ராசி இவங்க கூட பொருந்தி வரும். ஏன்னா நெருப்பு அப்படிங்கிறது கோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நெருப்பு ராசி என்பதனால ஒவ்வொரு இடத்துலையும் அது சுடுற மாதிரி ஒவ்வொரு சில வார்த்தைகளை தடிமனாக பேசிடுவாங்க. அதுதான் இந்த நெருப்பு ராசிக்கும் மற்ற உள்ள பஞ்சபூதங்களில் உள்ள மற்ற ராசிகளுக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனாலையும் அதே மாதிரி செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனாலையும் எப்பவுமே இவங்க செல்வ செழிப்போடு மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவுகளோடு ஒட்டி இருக்கிறது தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அதிகமாக பிடிக்கும். தனியாக இருக்கிறது அதிகம் பிடிக்காது. உறவும் கூட இருக்கிறது தான் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு மேஷராசி அன்பர்கள் இருக்காங்க, ஒருவேளை அவங்க தான் கடைசியாக பிறந்திருக்காங்க அப்படின்னா கூட அவங்க தான் அந்த குடும்பத்தோட அந்த தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரம் நடத்துகிற இடத்துலையே ஆகட்டும், எல்லாத்துலேயுமே முதன்மையாக விளங்கணும். முதன்மை ராசி என்பதனால எல்லா இடத்துலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த மேஷராசி என்பர்கள். அதற்காக கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இந்த மேஷராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த மேஷராசி என்பர்கள். அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நவ கிரகங்களின் முதல்வராக விளங்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் போட்டிகள் வரும். அந்த போட்டிகள் வந்தால் கூட எப்படி சமாளிக்கணும், எப்படி சாமர்த்தியமாக எங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பேசுவீங்க. அதனால் வருகின்ற சிக்கலை சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் கூட அதை சிறப்பாக, அதாவது யாருடைய மனதையும் பாதிப்பு இல்லாமல் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை மனதில் வைத்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் செயல்படுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நிறைய நன்மைகளை வர வழங்குற இடத்துல இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள்லாம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தர நிறைந்ததாகவும் நிறைய நற்பலன்களை வழங்கக்கூடிய ஒரு பயணமாகவும் அது அமையும். வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வரும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசியில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்கத்தில் இருந்து ஒரு அனுகூலமான செய்தி இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக பகையாக பேசிட்டு வந்த நண்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பாக பேசுவாங்க. நீண்ட நாள் தீர்க்க முடியாத இருந்த ஒரு பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் நொடி பொழுதுல தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். புதன் உங்களுடைய ராசியில் மூணாம் இடத்துல இருக்கிறார். சொத்து சம்பந்தமான வழக்கு சம்பந்தமான விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதுவும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி அன்பர்கள் வள வர போகிறீங்க. நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபர், நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வள வர போகிறீங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் வரும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய திறமையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த சிக்கல் பிரச்சனை எல்லாத்தையும் உங்களால் சரி பண்ண முடியும். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய பெரும் முயற்சி இருந்தது அப்படின்னா வீட்டில் மங்களகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. அந்த மங்களகாரியத்தில் இருந்த தடைகளையும் உங்களால் சரி பண்ண முடியும். அத்தனை தடைகளையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. இந்த மேசராசி என்பர்களுக்கு சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் திடீர்னு பணம் வரும், திக்குமுக்காட வைக்கும். பழைய கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் அந்த பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இனி இந்த மேசராசி என்பர்கள் வாழ இருக்கீங்க. ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நிம்மதி பெருமூச்சு இந்த வாரத்திலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேசராசி என்பர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் நிதானமாக கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. குடும்ப விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கவே பகிர்ந்துக்காதீங்க. ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப விஷயத்தை வெளியில் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குளறுபடிகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். தொழில் காரணமாக எங்கேயாவது குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதுக்கு பிடித்த வேலையை விரும்பி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த காதலியவே கை கரம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணம் வரை சென்று திருமண யோகமும் கூடி வரும். உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ வரும். பெரிய பிரச்சனை எதுவும் வராது. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பெரிய பிரச்சனையாகிறத ரொம்ப சின்னதாக கச்சிதமாக கனக்கச்சிதமாக அந்த பெரிய சிக்கல் எதுவும் வராமல் பார்த்துப்பீங்க. எல்லா வகையிலையும் நன்மை நிறைந்த ஒரு வாரமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை மனதில் போட்டு வைத்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப வெளிப்படையாக பேசி மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல மனிதர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய நன்மைகளும் உங்களை தேடி வர இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி பௌர்ணமி நாளையில் அம்மனை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மேசராசி என்பர்கள் பௌர்ணமி அன்று அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. முடிந்தால் திருவண்ணாமலை போய் பௌர்ணமி கிரிவலத்தன்னைக்கு நீங்கள் ஒரு முறை வல சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பஞ்சமஸ்தானத்தில் கேதுவுடன் செவ்வாய் இணைந்திருப்பதனால ஒவ்வொரு செயலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசணும். செய்து வரும் தொழிலில் நேரடி பார்வையில் வச்சுக்கணும். மற்றவங்களை நம்பி முழுசாக எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடாது. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்கிறீங்கன்னா கூட மற்றவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய மேற்பார்வையில் அவங்க கரெக்டாக செய்கிறாங்களா, கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிக்கிட்டும் கண்காணிச்சிக்கிட்டும் இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ரொம்ப விழிப்புணர்வாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக அந்த வாரம் அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. செவ்வாய் புதன்கிழமையில கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, நல்லது நடக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாள் கனவு நனவாகும். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதன்கிழமையில கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. ஒவ்வொரு செயல்லையுமே சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். பௌர்ணமி அன்னைக்கு முடிந்தால் ஒரு முறை திருவண்ணாமலை சென்று கிரிவலத்தன்னைக்கு போய் நீங்கள் கிரிவலம் சென்றுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.